அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூலை மாசம் மூணாம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு நமக்கு குபேர அஷ்டமியும் இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இத மூணு முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும், லட்ச லட்சமா உங்க வீட்டுல பணம் சேர ஆரம்பிக்கும். உடனடியா அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் கோடீஸ்வர யோகத்தை நமக்கு அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில மூன்று அற்புதமான சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு மூணு மூணுங்கிற சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு தேதி ஜூலை மாசம் மூணாம் தேதி வியாழக்கிழமை. குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பகவானுக்குரிய நம்பர் மூணு. அந்த வகையில மூணு மூணுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த மூன்றுங்கிற சேர்க்கை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை ரீசண்டா அடுத்தடுத்து நமக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த சேர்க்கை தேதியிலேயே வரக்கூடிய அமைப்பு பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பாவும் ஒரு சிக்னலாவும் தான் நாம எடுத்துக்கணும். இந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய பண தேவையை பூர்த்தி செய்யறதுக்கான முயற்சிகளை நாம செய்யலாம். அதே மாதிரி பண தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான பரிகாரங்களையும் நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அஷ்டமி திதி இருக்கு. இது அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய எட்டாவது திதி. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. இப்ப நமக்கு இருக்கிறது இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழு. அந்த வகையில எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யறதோட மட்டும் இல்லாம பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான தேவதை எண்ணோட சேர்க்கையும் நமக்கு இருக்கு. அது என்னன்னு அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன்.
இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த வீடியோல ரெண்டு எளிமையான பரிகாரங்களை சொல்ல போறேன். உங்களுக்கு எந்த பரிகாரம் செட் ஆகுமோ, எந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு விருப்பம் இருக்கோ அது ஒன்ன மட்டும் இன்னைக்கு செஞ்சாலே போதுமானது. ரெண்டையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். சரி, இப்ப முதல் பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் நமக்கு தேவைப்படும். நம்ம உள்ளங்கை அளவுக்கு சின்ன சைஸ்ல பேப்பர் இருந்தாலே போதுமானது. எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் நமக்கு தேவைப்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த முதல் பரிகாரம் நீங்க உங்க வீட்டுல இருந்தா மட்டும் செய்யுங்க. அப்படி இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க ரெண்டாவது பரிகாரத்தை கூட தாராளமா செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு சொல்லி இந்த வீடியோல கடைசியில நான் உங்களுக்கு சொல்றேன். நான் சொல்ல போற குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான், குரு பகவான், அஷ்டலக்ஷ்மிகள், மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. தேவையில்லாத எதிர்மறையான பிரார்த்தனைகள் எதையும் வைக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டா போதும். உங்களுக்கு கடன் பிரச்சனையே இருந்தா கூட கடன் தீர்றதுக்கு என்ன வேணும்? பணம் தானே வேணும். அந்த பணத்தை மட்டும் நீங்க கேளுங்க. கடன் தீரணும்லாம் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இந்த மாதிரி பாசிட்டிவா பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவானுக்குரிய சிம்பலை மூன்று முறை வரைஞ்சுக்கோங்க. இன்னைக்கு மூணு மூணுங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த மூணுங்கிற நம்பர் குரு பகவானுக்கும் உகந்தது. அந்த வகையில குரு பகவானுக்குரிய சிம்பலை மூன்று முறை பக்கத்துல பக்கத்துல வரைஞ்சுக்கோங்க. அடுத்ததா இந்த சிம்பலுக்கு மேல ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை எடுத்து தடவி விட்டுருங்க. இப்போ இந்த மஞ்சள் தூளும் நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம குரு பகவானுக்கு உகந்தது இந்த மஞ்சள் தூள். வியாழக்கிழமை நாள்ல மஞ்சள் தூளை பயன்படுத்தி நம்ம பரிகாரங்களை செய்யும் போது கை மேல நமக்கு பலன் கிடைக்கும். இப்படி மஞ்சள் தூள் தடவி வச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது சொல்லுங்க.
நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷனை நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா I am a powerful money மேக்னெட்னு கூட சொல்லலாம். இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. ஒரு மாசம் வரைக்கும் இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த பேப்பர் எப்ப உங்க கண்ணுல படுதோ அப்ப இந்த பேப்பரை எடுத்து ஒண்ணு ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்து நீங்க எரிச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு எழுதுறதுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய நேரமும் இந்த வீடியோல கடைசியா நான் உங்களுக்கு சொல்றேன். நான் சொல்ற குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை சொன்னதுக்கு அப்புறமா நான் முதல் பரிகாரத்துக்கு சொன்ன மாதிரி பாசிட்டிவா பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க இடது கையில குருமேடு இருக்கக்கூடிய பகுதியில இப்ப நான் ஏற்கனவே கொடுத்த குரு பகவானுக்குரிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. குருமேடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆள்காட்டி விரலுக்கு கீழே, அதாவது இண்டெக்ஸ் பிங்கருக்கு கீழே இருக்கக்கூடிய மேடை தான் நம்ம குருமேடுன்னு சொல்லுவோம். அது இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த குருமேடுல ஒரே ஒரு முறை இந்த குரு பகவானுக்குரிய சிம்பலை வரைஞ்சிட்டு அந்த இடத்துல மஞ்சள் தூளை அப்ளை பண்ணி விட்டுட்டு திரும்பியும் ஒரு தடவை நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. மஞ்சள் தூள் தண்ணியில எல்லாம் கரைச்சு நீங்க அப்ளை பண்ண வேண்டாம். அந்த தூளை எடுத்து லேசா நீங்க சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய இடத்துல தடவி விட்டாலே போதும். இப்படி நீங்க வரைஞ்சு வச்சிருக்கிற சிம்பல் வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில வரைக்குமே இந்த சிம்பல் உங்க கையில அப்படியே இருக்கட்டும். சரி, இப்போ இந்த ரெண்டு பரிகாரங்களையும் எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள செய்யறது கை மேல பலனா உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த டைம் நமக்கு குருஹோரை நேரம். இந்த டைம்ல உங்களால செய்ய முடியாதுன்னா இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு பெஸ்டான டைமை பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.